கல்வி, விளையாட்டு மட்டுமின்றி கலையிலும் மாணவர்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக மாவட்ட மாநில அளவில் கலைத்துறையில் போட்டிகள் நடத்தி அதில் வெற்றி பெறுபவர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய அரசுதான் தற்போதைய அரசு. குழித்துறையில் விலையில்லா மிதிவண்டிகளை மாணவ மாணவிகளுக்கு வழங்கிய பின் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேச்சு. Pudukkottai Mavattam Thirumayam அருகே உள்ள குழித்துறை அரசு உதவி பெறும் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி மாணவ மாணவிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டிகளை வழங்கிய பின் பேசிய தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, இதுவரை எந்த அரசும் இந்த அளவுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி மாணவர்கள் மாவட்ட அளவில் மாநில அளவில் வெற்றி பெறச் செய்வதில்லை. ஆனால் இன்று அனைத்து மாவட்டங்களில் உள்ள மாணவர்களையும் அழைத்து விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி விளையாட்டிலே உற்சாகப்படுத்துகிற அரசு தற்போதைய அரசுதான் என்றும், மேலும் கல்வியில் அதிக கவனம் செலுத்துவதால் விளையாட்டுகளில் மாணவ மாணவிகள் கவனம் செலுத்த முடியவில்லை. அந்த நேரம் உடற்பயிற்சி அவசியம் என்ற உணர்வோடு அனைவரும் இந்த மிதிவண்டிகளை காலை 30 நிமிடம் மாலையில் 30 நிமிடம் மாணவ மாணவிகள் ஓட்டி செல்வதால் சிறந்த உடற்பயிற்சியும் கிடைக்கிறது. இத்தனை நன்மைகளையும் பெற்றுத் தருவதுதான் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி என்றும், இதனால் மாணவ மாணவிகள் குறித்த நேரத்திற்கு பள்ளிக்கு வர முடியும் என்றும், குறித்த நேரத்தில் வீட்டிற்கு செல்ல முடியும் என்றும் பேசினார். மேலும் கல்வி விளையாட்டு மட்டுமின்றி கலையிலும் மாணவர்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக மாவட்ட மாநில அளவில் கலைத்துறையில் போட்டிகள் நடத்தி அதில் வெற்றி பெறுபவர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய அரசுதான் தற்போதைய அரசு என்று பேசினார்.
இன்றைய தினம் 6 மேல்நிலைப் பள்ளிகளைச் சேர்ந்த 266 மாணவர்கள், 404 மாணவியர்கள் ஆக மொத்தம் 670 மாணவ மாணவியர்களுக்கு 33,45,440 ரூபாய் மதிப்பீட்டிலான விலையில்லா மிதிவண்டி வழங்குகிற நிகழ்ச்சி இன்றைக்கு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாணவர்களுக்கான ஒரு மிதிவண்டியினுடைய விலை 4,900 ரூபாய், மாணவிகளுக்கான மிதிவண்டியினுடைய விலை 4,760 ரூபாய். ஆக உங்களுடைய பெற்றோருடைய சுமையை குறைத்து உங்களுக்கு தேவையான இந்த மிதிவண்டியை உங்களுடைய சகோதரராக இருந்து உங்களுடைய பெற்றோருடைய சுமையை குறைத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்குகிற திட்டத்தை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டு துவக்கத்திலேயே இதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கட்டளையிட்டிருந்தாலும் கூட ஜூன் ஜூலை மாதங்களிலே தான் மாணவர் சேர்க்கை முடிகிறது. அதைத் தொடர்ந்து +1 மாணவர்களுடைய எண்ணிக்கை அடிப்படையிலே அதற்கான விலையில்லா மிதிவண்டிகளுக்கு மாணவியர்களுக்கும் மாணவர்களுக்கும் தனித்தனியாக அங்கே ஆர்டர்கள் தரப்பட்டு அவை இன்றைக்கு நவம்பர் மாதத்திலிருந்து பெறப்பட்டு வருகிறது. எனவே நவம்பர் மாதத்திலிருந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே எப்பொழுதெல்லாம் அந்த விலையில்லா மிதிவண்டிகள் வந்து சேருகின்றனவோ உடனுக்குடன் அவற்றை அங்கே தங்க வைக்கக்கூடாது. மாணவ மாணவியர்களுக்கு அது பயன்படுகின்ற வகையில் உடனடியாக கொடுத்துவிட வேண்டும் என்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய உத்தரவு. எனவே அதற்கு கட்டுப்பட்டு, ஏனென்று சொன்னால் இது மிக அவசியமான ஒன்று. அதாவது உங்களுக்கு காலையிலே பள்ளிக்கு வந்து செல்வதற்கு நடந்து வந்தால் அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் ஆகும். பேருந்துகள் இன்றைக்கு நகர பேருந்துகளில் இலவசம், கட்டணம் இல்லாத பேருந்து இருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த பேருந்து குறித்த நேரத்துக்கு சில எல்லா பள்ளிகளுக்கும் வருவது என்பது இயலாத காரியம். எனவே குறித்த நேரத்துக்கு பள்ளிக்கு வருவதற்கு நடந்து வருவதென்றால் நாம் கிட்டத்தட்ட அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் எடுத்துக்கொள்வது. இந்த மிதிவண்டியிலே வருகின்ற விலையில்லா மிதிவண்டியில் வருகிற பொழுது 10 நிமிடத்தில் வந்துவிடலாம், 15 நிமிஷத்தில் வந்துடலாம். எனவே உங்களுடைய கால நேரம் மாலை, காலை மாலை இரண்டிலும் கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே இதன் மூலமாக சேமிப்பு உங்களுக்கு கிடைக்கிறது. அது +1 +2 படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுடைய பள்ளி படிப்புக்கு கூடுதல் நேரம், கூடுதல் அவகாசம் இன்றைக்கு கிடைக்கின்றது. இது சிறந்த ஒரு உடற்பயிற்சியும் கூட. ஏன்னால் நடந்து செல்வது ஒரு உடற்பயிற்சி என்று சொன்னால் அதை விட இந்த மிதிவண்டி ஓட்டி செல்வது என்பது இன்றைக்கு உடலுடைய எல்லா பாகங்களுக்கும் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு உடற்பயிற்சியாக அமைந்திருக்கிறது. எனவே +1 +2 படிக்கின்ற பொழுது விளையாட்டுகளில் நாம் அதிகமாக கவனம் செலுத்துவது கிடையாது. எல்லோருமே படிப்பிலே தான் கவனம் அதிகமாக செலுத்துவோம். எனவே அந்த நேரத்தில் நமக்கு உடற்பயிற்சி அவசியம் என்கின்ற உணர்வோடு அத்தனை பேரும் இந்த மிதிவண்டியிலே வருகிற பொழுது உங்களுக்கு தினசரி காலை மாலையிலே அரை மணி நேரம், அரை மணி நேரம் என்று எடுத்துக்கொண்டீர்களானால் 1 மணி நேரத்துக்கு ஒரு சிறந்த உடற்பயிற்சியும் இன்றைக்கு கிடைக்கிறது. எனவே இத்தனை நன்மைகளையும் தான் பெற்றுத் தருவதுதான் இந்த விலையில்லா மிதிவண்டி வழங்குகிற நிகழ்ச்சி. குறித்த நேரத்துக்கு பள்ளிக்கு வர முடியும், குறித்த நேரத்துக்கு வீட்டுக்கு செல்ல முடியும். அத்தோடு இல்லாமல் ஓய்வு நேரத்திலே 4-5 பேர் சேர்ந்து படிப்பதற்கு உதவியாக இருக்கும். இன்னும் காலையில நீங்க 8 மணிக்கு 9 மணிக்கு ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுன்னு சொன்னா 8, 8:15 புறப்படுவீங்க. இன்னும் சொல்ல போனால் உங்க அம்மா 7 மணிக்கு சைக்கிள் எடுத்துக்கிட்டு போய் மார்க்கெட்டில் போய் காய்கறி வாங்கி கொண்டு வந்து உங்களுக்கு சமைத்து கொடுப்பதற்கும் உதவும், பெற்றோருக்கும் உதவும். நீங்கள் +2 முடித்த பிறகு உங்களுடைய தம்பி தங்கைகள் உபயோகப்படுத்துவதற்கும் இது உதவும். அந்த அளவுக்கு பல வகையிலும் இன்றைக்கு பன்முகத்தன்மையோடு பயனடையக்கூடிய வகையிலே தான் இந்த விலையில்லா மிதிவண்டியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்குகிற திட்டத்தை தந்திருக்கின்றார்கள். மாணவர்களுக்கு கல்வி முக்கியம், விளையாட்டு முக்கியம், கலை முக்கியம். எனவேதான் இந்த மூன்றுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்ற அரசாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதியினுடைய அரசு இருக்கிறது. இதற்கு முன்னாலே எந்த அரசும் இந்த அளவுக்கு விளையாட்டுப் போட்டிகளிலே மாவட்ட அளவிலே மாநில அளவிலே நடத்தி அனைத்து மாணவர்களையும் ஒருங்கிணைத்து மாநில அளவிலே அனைத்து போட்டிகளிலேயும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை தந்து நிகழ்ந்த சம்பவங்கள் என்பது குறைவு. ஆனால் இன்றைக்கு அத்தனை மாவட்டங்களிலிருந்து மாணவ மாணவியர்களை அழைத்து அவர்களுக்கு போட்டிகளை நடத்தி விளையாட்டிலே உற்சாகப்படுத்துகிற அரசு இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு. அதை போல இன்றைக்கு உங்களுக்கு கல்வியில என்னென்ன வசதிகள் உங்களுக்கு வேண்டுமோ, அரசு பள்ளியிலே படிப்பதுதான் பெருமை என்கின்ற நிலைப்பாட்டை இன்றைக்கு உருவாக்கி இருப்பது. இன்றைக்கு தனியார் பள்ளிகளிலே இது அரசு உதவி பெறுகிற பள்ளி. எனவே இங்கே படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு பல்வேறு வகையான உதவிகளை செய்கின்ற அரசு இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு. இன்றைக்கு ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல சேர்த்தா உங்களுடைய பெற்றோருக்கு ஆண்டு துவக்கத்துல யூனிஃபார்ம் எல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னா 5000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாய் செலவாகும். ஆனா அந்த பணம் எதுவுமே செலவில்லாமல் உங்களுக்கு இலவசமாக சீருடை, நோட்டு புத்தகங்கள், அதே போல ஒரு நோட்டு புத்தகங்களை சென்று கொண்டு செல்கிற பைகள், ஷூ, இதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கு இலவசமாக கிடைக்கின்ற வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கின்ற அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு. அதுவும் குறித்த காலத்துல ஜூன் மாதம் நீங்கள் பள்ளியிலே சேருகிற பொழுதே அவையெல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதற்கான உத்தரவை தந்தது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்தான். எனவே கல்வியிலேயும் இன்றைக்கு அக்கறை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு பல்வேறு வகையான உதவிகளை உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிற அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு என்பதை நான் இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி, விளையாட்டு இவை இரண்டு மட்டுமல்ல, கலையிலும் இன்றைக்கு சிறந்து விளங்க வேண்டும், கலைத்துறையிலும் மாணவர்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக மாவட்ட அளவிலே பல்வேறு கலைத்துறைக்கான போட்டிகளை நடத்தி, மாநில அளவிலேயும் போட்டிகளை நடத்தி அதிலேயும் வெற்றி பெறுபவர்களை உற்சாகப்படுத்துகிற அரசுதான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு. எனவே கலை, விளையாட்டு, படிப்பு, கல்வி என்று எல்லாவற்றிலும் மாணவர்களை முன்னேற்றம் செய்து அதன் மூலமாக எதிர்கால இந்தியா சிறந்த மாணவ மாணவியர்களை கொண்டிருக்கிறது. எதிர்கால இளைஞர் சமுதாயம் அனைத்து துறையிலும் முன்னேறிய சமுதாயமாக உருவாக அரசு துணையாக இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகின்ற நிகழ்வாகத்தான் இன்றைக்கு பல்வேறு நிகழ்வுகளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் பெருமையோடு உங்களுக்கு சொல்லிக்கொள்ள முடியும். எனவே இந்த நம்முடைய மாணவர்களுக்கு எங்களுடைய ஒரே அறிவுரை, நன்றாக படியுங்கள். ஏனென்று சொன்னால் இதுதான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய காலகட்டம். இதிலே நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அந்த துறைதான் உங்களுக்கு எதிர்காலம். எனவே நம்முடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும். ஆனால் எல்லா துறையிலும் நம்மால் பிரகாசிக்க முடியும். ஒருவர் மருத்துவராக வந்துதான் பிரகாசிக்க வேண்டும், பொறியாளராக வந்துதான் பிரகாசிக்க முடியும் என்றல்ல.
IAS, IPS என்று எந்த துறையிலும் நாம் செல்வதற்கு எல்லோருக்கும் எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. எனவே எல்லா துறையிலும் எல்லோரும் பிரகாசிக்க முடியும். அதற்கு நமக்கு நம்முடைய மனதிலே உறுதி வேண்டும். என்னால் இதை சாதித்து காண்பிக்க முடியும், இந்த துறையிலே என்னாலே பிரபலமானவனாக வர முடியும் என்கின்ற உறுதி எண்ணம் நம் ஒவ்வொரு இடத்திலே இருந்தால் அந்த துறையிலே நம்மால் முதல்வர்களாக வர முடியும். அதுதான் நம்முடைய மாண்பு முதல்வர் திட்டம் என்பதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி, இன்றைக்கு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய எல்லோரும் நீங்கள் என்ன துறை விரும்புகிறீர்களோ அதிலே சிறந்தவர்களாக, வல்லவர்களாக, உயர்ந்தவர்களாக உருவாக வேண்டும் என்கின்ற அந்த வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்பு நன்றி. வணக்கம்.